ஹாய் மக்களே, நம்ம எல்லாம் ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸோட ஜட்மெண்ட் செகண்ட் ஜூன் அன்னைக்கு வெளியில வந்திருக்குங்க. இந்த ஜட்மெண்ட்டை பார்க்கும்போது மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் பாத்தீங்கன்னா, ஞானசேகருக்கு முப்பது வருஷம் வரைக்கும் சிறை தண்டனையை கோர்ட் விதிச்சிருக்காங்க, அதுவும் வித்தவுட் ரிமிஷன். இப்போ மக்கள் எல்லாருக்குமே சந்தேகம் வரும், அது என்ன வித்தவுட் ரிமிஷன்ல முப்பது வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை அப்படின்ட்டு. வித்தவுட் ரிமிஷன் அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த முப்பது சிறை தண்டனை பாத்தீங்கன்னா ரெடியூஸ் ஆகுறதுக்கோ இல்ல ஷார்ட் அண்ட் ஆகுறதுக்கோ வாய்ப்புகள் இல்லை. நம்ம நிறைய நியூஸ் கேள்விப்பட்டிருப்போம், இந்த மாதிரி குற்றவாளி வந்து ஜெயில வந்து ரொம்ப ஒழுக்கமா இருந்ததுனாலயோ தென் டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணதுனாலயோ அவரோட சிறை தண்டனை குறைக்கப்பட்டது, இல்ல பரோல விட்டாங்க அப்படின்ற நியூஸ் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த கேஸ்ல அப்படி இல்லைங்க. இவரு முப்பது வருஷம் வரைக்கும் சிறை தண்டனையை அனுபவிச்சே ஆகணும். அதே மாதிரி இந்த அண்ணா யூனிவர்சிட்டி அப்படின்னும் போது என்ன ஆகியிருக்கு அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும். இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில போன வருஷம் டிசம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு செகண்ட் இயர் படிக்கிற காலேஜ் படிக்கிற பொண்ணு தன்னோட ஃப்ரெண்ட் ஒரு நபரோட நின்னு பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும் பொழுது அவங்க நெருக்கமா இருந்ததை அந்த ஞானசேகர் அப்படின்ற ஒருத்தர் அந்த வீடியோ எடுத்து அந்த இடத்துல போயிட்டு அந்த பெண் கூட இருந்த அந்த பையனை அடிச்சு துரத்திருக்காரு. அந்த பெண் கிட்ட இருந்து அவரோட ஐடி கார்டை வாங்கிட்டு இந்த வீடியோவும் காமிச்சிட்டு, இதை உன்னோட டீன் கிட்டயும் உன்னோட வார்டன் கிட்டயும் போட்டு காட்டுவேன், அது மட்டும் இல்லாம உன் பேரண்ட்ஸ்க்கும் சொல்லி உன்னை மாட்டி விடுவேன், இதனால உன் வாழ்க்கையும் போயிடும், உன் காலேஜ் வாழ்க்கையும் போயிடும் அப்படின்னு சொல்லி அவ்வளவு மிரட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த பெண் கிட்ட தப்பா நடந்து அந்த பெண்ணை செக்ஷுவல் அசால்ட்டும் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்படி பேசிட்டு இருக்கும் போதே இவரு போன் பேசுற மாதிரி இது மாதிரி பேசிட்டு, ஹலோ சார் சொல்லுங்க சார், ஆஹ் ஆமா சார் ஆமா சார், ஆஹ் அப்படி சார் இப்படி சார் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை மிரட்டவும் செஞ்சிருக்காங்க அப்படின்னு அந்த பெண்ணோட தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இந்த பெண்ணுக்கும் அந்த இடத்துல வேற என்ன பண்றதுன்னு தெரியாம இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த பெண் தன்னால பொறுத்துக்க முடியாம கோட்டுப்புறம்ல இருக்க ஹாலுமன் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. தைரியமா போய் முன் நின்னு அவ்வளவு தைரியமா கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண பொண்ணுக்கு என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த பெண்ணோட ஐடென்டிட்டியே வெளியில வந்திருக்குங்க. எப்படின்னா, இந்த மாதிரி சென்சிட்டிவ் கேஸா இருக்கு அப்படின்னும் பொழுது இந்த எஃப்ஐஆர் நார்மலா நம்மளால ஆன்லைன்ல பார்க்க முடியாது, இது ஆட்டோ லாக் ஆயிருக்கும். ஆனா இந்த கேஸ்லயுமே இப்படிதான் ஆட்டோ லாக் ஆகிருக்கணும். பட் இந்த பெண்ணோட ஐடென்டிட்டி பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. இதனால இந்த பெண்ணோட குடும்பமும் சரி இந்த பெண்ணும் சரி ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பெண்ணுக்கு இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் இழப்பீடு கொடுத்திருக்காங்க. சோ இந்த விஷயம் இப்படி நடந்திருக்கு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஞானசேகரை டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. எல்லா இன்வெஸ்டிகேட் ப்ராசஸும் நடந்துட்டு இருக்கு. இந்த கேஸ் பாத்தீங்கன்னா அஞ்சு மாசத்துக்குள்ள முடிஞ்சு இதுக்கு தீர்ப்பும் வந்திருக்கு. இதுதான் நம்ம மக்கள் இடையில பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சினே சொல்லலாம். அது எப்படி இந்த கேஸ் அஞ்சு மாசத்துல முடிஞ்சது? Because இந்த பொள்ளாச்சி கேஸா இருக்கட்டும், வேற நிறைய கேஸ் எல்லாம் பார்த்திருப்போம். இந்த கேஸ் எல்லாம் வந்து வருஷ கணக்கா இழுக்குதே, அஞ்சு வருஷம் பத்து வருஷம்னு. அது எப்படி இருக்குன்னா மக்களுக்கு சீக்கிரமா முடிஞ்சாலும் ஒரு சந்தேகம் வருது, அது எப்படி இந்த கேஸ் சீக்கிரமா முடியுது அப்படின்ட்டு. லேட்டா முடிஞ்சாலும் மக்களுக்கு வந்து ஒரு தாட் வருது, ஏன் இவ்வளவு கேஸ் லேட்டா முடியுது அப்படின்ட்டு. பட் இந்த கேஸ் என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, special investigation team Madras high court appoint பண்ணிருக்காங்க. இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்ல பாத்தீங்கன்னா மூணுமே ஐபிஎஸ் உமன்ங்க. இவங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் நடத்தி பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம கோர்ட் இந்த கேஸ்ல மூணு மாசத்துக்குள்ள நடத்தி ஜட்மெண்ட்டும் கொடுத்திருக்காங்க.
டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு பாத்தீங்கன்னா சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆகுது. அதுக்கப்புறம் ஏப்ரல் எயித் ஞானசேகர் பாத்தீங்கன்னா ஒரு மனு ஃபைல் பண்றாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த கேஸ்க்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு ஒரு மனுவை ஃபைல் பண்றாங்க. கோர்ட் அந்த மனுவை ரிஜெக்டும் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பொள்ளாச்சி கேஸ் போல இந்த கேஸ்லயும் பாத்தீங்கன்னா போன் தான் ஒரு பயங்கரமான ஒரு எவிடன்ஸா ரோல் பிளே ஆகுதுங்க. அந்த போனை வச்சுதான் நிறைய விஷயங்கள் கலெக்ட் செய்யப்படுது. ஏன்னா ஞானசேகர் அப்படின்றவர் இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில இருக்க நிறைய பெண்களை அவ்வளவு சித்திரவாதம் பண்ணிருக்காரு. ஏன்னா இவரோட ஒர்க் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த அண்ணா யூனிவர்சிட்டி காலேஜ் கிட்ட ஒரு பகுதி மட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப இருள் சாழ்ந்த மாதிரி இருக்கும் போல. அங்க நிறைய காலேஜ் படிக்கிற ஃப்ரெண்ட்ஸோ சரி இல்ல பசங்களோ சரி இருப்பாங்க போல. அவங்க தனியா பிரைவேட்டா இருக்கிற வீடியோ எடுத்து வச்சு அதை பிளாக்மெயில் பண்ணி இவங்க கிட்ட காசை ஏமாத்தி வாங்குறது தான் பாத்தீங்கன்னா அந்த ஞானசேகரோட வேலையாவே இருந்துட்டு இருக்கு. இவர் மேல பாத்தீங்கன்னா ப்ரீவியஸாவே நிறைய கிரிமினல் ரெக்கார்ட்ஸுமே இருந்திருக்கு. இப்போ மக்கள் இடையில ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு, யாரா இருப்பாங்க அந்த சார் அப்படின்ட்டு. அப்போ விசாரணை அப்போ தெரிய வந்திருக்கு, ஞானசேகரோட போன் பாத்தீங்கன்னா ஆறு இருபத்தி ஒன்பது பிஎம்ல இருந்து எட்டு ஐம்பத்தி ரெண்டு பிஎம் வரைக்கும் போனு பிளைட் மோட்ல இருந்திருக்கு. சோ இதுல என்ன தெரிய வருது, அந்த சார்ன்றவர் யாருமே கிடையாது. அந்த பெண்ணை மிரட்டுறதுக்காக ஞானசேகர் பண்ண வேலை தான் இந்த ஒரு சில விஷயமும். அதே மாதிரி ஞானசேகர் மேல பாத்தீங்கன்னா ஏழு பிரிவின் கீழ் பாத்தீங்கன்னா கேஸ் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. சோ கடைசியா பாக்குறீங்கன்னும் போது ஞானசேகருக்கு முப்பது வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை கிடைச்சிருச்சு. இந்த ஒரு விஷயம் மக்களிடையே ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. அதே மாதிரி இந்த கேஸ் மட்டும் இவ்வளவு சீக்கிரமா முடியுதே, மத்த கேஸ் இந்த மாதிரி முடியாதா இல்ல இந்த மாதிரி பண்ண முடியாதா அப்படின்னு கேக்குறீங்க அப்படின்னும் போது ஒரு ஒரு கேஸ்மே பாத்தீங்கன்னா சர்க்கம்ஸ்டன்ஸை வச்சு மாறுறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. சோ இந்த கேஸ் மத்தியில வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் வந்து நம்ம நாட்டுக்கு வந்திருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இனிமே பாதிக்கப்படுற பெண்கள் முன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில பாத்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரிக்டா கைட்லைன்ஸை கொண்டு வந்துட்டாங்க. இனிமே வந்து ஐடி கார்டு ப்ராப்பரா வச்சிருக்கணும், வெளில இருந்து உள்ள ஒரு நபர் வரக்கூடாது, ப்ராப்பர் இன்டிமேஷன் இல்லாம வெளியில போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெர்ஃபெக்டான ரூல்ஸ் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி ஸ்கூல்ஸும் சரி காலேஜுமே சரி கமிட்டிஸ் ஒண்ணு ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இதன் மூலியமா பாக்குறீங்கன்னும் போது ஏதாவது ஒரு பெண்கள் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ஃபேஸ் பண்றாங்கன்னும் போது அந்த ஸ்கூல் கமிட்டி கிட்ட தாராளமா சொல்லலாம், காலேஜா இருக்கும் போது காலேஜ் கமிட்டி கிட்ட தாராளமா சொல்லலாம். சோ இந்த ஒரு விஷயம் நடக்கிறதுனால பெண்கள் பாதிக்கப்படுற விஷயம் நிறைய குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி ஞானசேகருக்கு கிடைச்ச முப்பது வருஷம் சிறை தண்டனை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தென் இந்த மாதிரி யூஸ்ஃபுல் தெரிஞ்சுக்க நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.